வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் சொய்யம் உண்டை செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடலைப்பருப்பை வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோ பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். இந்த கப்பில் வந்து ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு இது ஒரே ஒரு சுற்று மட்டும் அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு சுற்று அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வேக வச்ச கடலைப்பருப்பு, 3 ஏலக்காய். இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பாருங்கள், ஒரு கப் மைதா, ஒரு கப் பச்சரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. நம்ம போண்டா போடுறோம்ல, அந்த அளவுக்கு கலந்துக்கணும். நல்லா கலந்து விடுங்க. உண்டை அந்த கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போது சின்ன சின்னதாக உண்டையாக பிடிச்சி மாவில் போட்டு இந்த மாதிரி சைஸில் உண்டை பிடிச்சிங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு மாவில் அப்படியே போட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்குங்க.
இப்போ ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. அது வேகலை, வெந்தது வரைக்கும் திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுடுங்க. அந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த சொயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும். சொயம் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு வழியாக போட்டுடலாங்க.
இந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு, திருப்பிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். வெந்துடுச்சுங்க, எடுத்துடலாம். சூப்பராக வெந்துடுச்சு. எல்லாம் எடுத்தாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சொயம் உண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.